யார் யாரோ கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன பண்றாங்க அந்த சங்கி கூட்டம்? முருகர் மாநாடு நடத்துறாங்க. அடே மடையா, முருகர் யாரோட கடவுள்? தமிழ் கடவுள்யா, எங்க கடவுள், நாங்க பாத்துப்போம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறோம். எதற்காக ஒரு தலைவரின் பிறந்த நாளை இவ்வளவு வெகு விமர்சையாக திராவிட முன்னேற்ற கழகம் பொதுக்கூட்டங்கள் நடத்தினாங்க? இப்போ தெருமுனை கூட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு தலைவரோட பிறந்த நாளை ஏன் இவ்வளவு கொண்டாடணும் அப்படின்னா, தலைவர் கலைஞர் அவர்கள் ஐம்பது ஆண்டு காலம் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சி தலைவராக இருந்ததற்காகவா? அல்ல ஐந்து முறை இந்த தமிழின மக்களை, தமிழ்நாட்டை கட்டி அணைத்து முதலமைச்சராக இருந்ததற்காகவா? அல்ல பதிமூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததற்காகவா? இல்லை அதற்கும் ஒரு படி மேல் சென்று போட்டியிட்ட எந்த தேர்தலிலும் தோல்வியே அடையாத வெற்றி நாயகனாக தமிழ்நாட்டில் வலம் வந்ததற்காகவா? எதற்காக தலைவரின் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்று தெரியுமா? பிரம்மனின் தலையில் பிறந்தவர்கள் உயர்ந்தோர், பிரம்மனின் காலில் பிறந்தவர்கள் தாழ்ந்தோர் என்ற நிலை இருந்தது. அந்த நிலையை மாற்றி பிறப்பில் ஏதடா, பிறப்பின் அடிப்படையில் ஏதடா உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்று இந்த தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் என்று முழங்கிய அந்த சமூக நீதி காவலனின் பிறந்த நாளை நம்ம கொண்டாடலனா வேற யார் கொண்டாடுவா? ஏன்னா இன்னைக்கு யார் யாரோ கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க. நம்மளோட வரலாறையும் நம்ம செஞ்சதெல்லாம் கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொன்னாதான் மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெளிவான வாக்குகள் நமக்காக வந்து சேரும். தலைவர் கலைஞர் அவர்கள் நமக்காக கொண்டு வராத திட்டங்களா? இன்னைக்கு என் வயதொத்த இளைஞர்கள்லாம் இருக்கீங்க, எல்லாரும் எல்லார் வீட்டிலையும் இன்னைக்கு பட்டதாரிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பட்டதாரிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு வீட்டிலும் என்றால் உங்க வீட்டுல எல்லாம் கலைஞர் உங்களோட ரூபத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காருங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன் சொல்றேன் தெரியுமா? நிறைய பேர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருப்பீங்க பன்னெண்டாம் வகுப்புல, பதினொன்னாம் வகுப்புல. யாரெல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சு இன்னைக்கு பட்டதாரி ஆயிருக்கீங்களோ, நம்ம எல்லாரும் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி செலுத்தியே ஆக வேண்டும். ஏன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு குரூப்ப ஸ்கூல்ல இணைச்சது நம்முடைய தலைவர், நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம பெண்கள்லாம் வந்திருக்கீங்க. சுய உதவி குழுல எத்தனை பேர் இருக்கீங்கம்மா? கை தூக்கலாம். உங்களெல்லாம் பின்னாடி போட்டுட்டாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. கை தூக்கலாம். தூக்குற அக்காமார்கள்லாம் ரொம்ப சந்தோஷத்தோட கை தூக்குறாங்க. தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன நினைச்சு இந்த திட்டத்தை கொண்டு வந்தாரு தெரியுமா?
இப்போ குழந்தைலாம் பிறக்குது, ஆண் குழந்தை பிறக்குது அப்படின்னா ட்ரெஸ் எடுத்துட்டு போய் போடும் போதே பாக்கெட் வச்சு ட்ரெஸ் எடுத்துட்டு போய் போடுவாங்க. அவன் சம்பாதிக்கலாம் மாட்டான், குழந்தை அப்பதான் பிறந்திருக்கும். எடுத்துட்டு போய் போடும் போது ஒரு சட்டை, அதுல ஒரு பை இருக்கும். ஏன் ஆண்களுக்கு மட்டும்தான் அந்த காசுங்கிற விஷயம் வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் இருந்த அந்த நிலை. ஆனா தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன தெரியுமா யோசிச்சாரு? என்னுடைய தமிழ்நாட்டு பெண்களும் யாரோட உதவியும் இல்லாம அவங்களே தானா இயங்கணும் அப்படின்னு தலைவர் கலைஞர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் தான் மகளிர் சுய உதவி குழு. இன்னைக்கு அந்த திட்டத்தினால பயனடைகிற பெண்கள், பெண்கள்னு சொல்லாம அந்த மகளிர் சார்ந்த குடும்பங்கள் அவ்வளவு பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பசங்கெல்லாம் அந்த காலத்துல ஸ்கூலுக்கு போறதே பெரிய கஷ்டமா இருந்தது. ஸ்கூல் வந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தள்ளி இருந்தது. அப்ப தலைவர் என்ன பண்ணாரு? குழந்தைகளுக்கு இலவச பஸ் பாஸ் என்பதை தமிழ்நாட்டில் அல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலேயும் முதன் முதலாக கொண்டு வந்த ஒரே தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் சொல்லிக்க விரும்புறேன் நான். தலைவர் கலைஞர் அவர்கள் மக்களோட மக்களா வாழ்ற வரைக்கும் மக்களோட மக்களாவே வாழ்ந்துட்டு போனாரு. ஒரே ஒரு நிகழ்வு என்னன்னா, அவரோட அலுவலகத்துல கோவிந்தசாமி அப்படிங்கிறவரு ஒருத்தவர் பணிபுரிகிறார். அந்த கோவிந்தசாமி அவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம போயிடுது. அவரை வந்து ஒரு அரசு ஒரு மருத்துவமனையில சேர்க்கிறாங்க, தனியார் மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. சேர்த்த உடனே அவருக்கு ஆபரேஷன் பண்ணணும், அதுக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுது அப்படின்னு கலைஞர் அவர்கள் கிட்ட வந்து சொல்றாங்க. உடனே தலைவர் என்ன பண்றாருன்னா, கொஞ்சம் நிதியை ஒதுக்கி அவர் வந்து அந்த பணத்தை வந்து அந்த அலுவலகத்துல வேலை பார்த்தவருக்கு கொடுத்துடுறாங்க. கொடுத்த உடனே தலைவர் வந்து அவர் அலுவலகத்துக்கு வந்து திருப்பி யோசிக்கிறாரு, அடடா என்ன இது, நம்ம வந்து நமக்கு கண்ணு முன்னாடி வேலை பார்த்திருக்க ஒருத்தவருக்கு உடம்பு முடியாம போது நம்ம பணத்தை கொடுத்துடுறோம். இப்ப கடகோடியில இருக்க யாரோ என்னுடைய மக்கள் இந்த மாதிரி கஷ்டப்பட்டா நான் என்ன பண்றது அப்படின்னு யோசிச்ச தலைவர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் கலைஞர் காப்பீட்டு திட்டம். அந்த திட்டத்தின் மூலமாக இவ்வளோ கோடி மக்கள் பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணும் இல்ல, தளபதி ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொன்னார் இல்லையா, நம்ம வீடு வீடா போய் பேசிக்கிட்டு இருக்காங்க, கழக பொறுப்பாளர்கள் எல்லாம் வீடு வீடா போய் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு அம்மா பேசுது, ஏமா நீங்க திமுக ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்டா அந்த அம்மா சொல்றாங்க, என் பையனுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஹார்ட்ல பிரச்சனை வந்துருச்சு, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனேன், ஆபரேஷனுக்கு இவ்வளவு செலவாகும்னாங்க, என்கிட்ட காசு இல்ல. அந்த மருத்துவர் சொல்றாராம், கவலைப்படாதீங்கம்மா, கலைஞர் காப்பீட்டு திட்டம் இருக்கு, உங்க பையனுக்கு நல்லபடியா ஆபரேஷன் முடிஞ்சிரும்னு சொல்லி ஆபரேஷன் நடந்து இன்னைக்கு அவங்களோட பையன் நல்லபடியா இருக்காங்களா, அந்த நன்றி உணர்ச்சிக்காக நான் திமுகக்கு தான் ஓட்டு போடுவேன்னு அந்த அம்மா சொல்றாங்க. அது மட்டுமா, கோவிந்தசாமி பத்தி பேசியிருந்தேன் இல்லையா, கோவிந்தசாமிங்கிறவரு இந்த மாதிரி ஒரு கூட்டத்துல உட்கார்ந்து இருக்கிற ஒரு ஏழை தொண்டன் தான்.
தலைவர் அவர்கள் முதல் முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்று திண்டுக்கல் போறாரு. திண்டுக்கல் போகும்போது இந்த மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்துல பேசி முடிச்சுட்டு இறங்குன உடனே அந்த ஏழை தொண்டன் கோவிந்தசாமி மேடை ஏறி இந்த மாதிரி இந்த திண்டுக்கல்ல குடகனாறு போது, அந்த குடகனாறு நடுவுல ஒரு ஒரு அணைய மட்டும் எனக்கு கட்டி கொடுத்துருங்க அப்படின்னு தலைவர் கலைஞர் கிட்ட கேக்குறாரு. நீங்க அணைய கட்டி கொடுக்குற வரைக்கும் நான் கால்ல வந்து செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு செல்லமா கோச்சிக்கிறாரு. அடுத்த நிதியாண்டுல தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த அணைய கட்டி கொடுத்துடுறாரு. ஆனாலும் அந்த கோவிந்தசாமி கால்ல செருப்பே போடல. இந்த விஷயம் தலைவர் கலைஞர் அவர்களோட காதுக்கு வருது. உடனே ஒரு தலைவர், ஒரு கட்சியின் தலைவர் மட்டும் அல்ல, அப்போது இந்த ஏழரை கோடி தமிழின மக்களின் முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கிறார். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? திண்டுக்கல்ல மாலையும் தோரணமும் போட்டு ஒரு பெரிய மேடை அமைச்சு அந்த ஊர் மக்களுக்கே யாருன்னு தெரியாத அந்த கோவிந்தசாமிய மேடைக்கு அழைச்சு தன் இரு கரங்களால் ஒரு தொண்டனின் காலை பிடித்து செருப்பணிவித்த தலைவர் நம்முடைய தலைவர். அதனாலதான் இன்னைக்கு இவ்ளோ கெத்தா நம்ம திமுக காரவங்க தலைவரோட பிறந்த நாள இவ்வளவு வெக விமர்சையா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். தலைவர் கலைஞர் அவர்கள் மறைந்தார். மறைந்த உடனே என்ன தெரியுமா சொன்னாங்க? ஆஹா, தமிழ்நாட்டுல ஒரு வெற்றிடம் ஏற்பட்டுருச்சு, இதுக்கப்புறம் திமுகவையோ இல்ல தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராவோ திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து யாரும் வந்துட முடியாது, ஏன்னா ஒரு வெற்றிடம் உருவாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்முடைய முதலமைச்சர், ஒப்பற்ற முதலமைச்சர் தங்க தளபதி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இந்த தமிழ்நாட்டை ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஒரு கட்டிடமாக மாற்றும் தளபதியை நாம் பெற்றிருக்கிறோம். தளபதி ஆட்சிக்கு வந்து நான்காண்டு முடிஞ்சு ஐந்தாம் ஆண்டுல நம்ம எல்லாரும் அவரோட டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். கொண்டு வந்த திட்டங்கள் பல. நான்காண்டு திட்டங்கள்னு நான் பேசுறதா இல்ல இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து சேர வேண்டிய நாற்பது ஆண்டுகளான சேவைகள் இல்ல திட்டங்கள்னு பேசுறதான்னு எனக்கு தெரியல. பார் என் தமிழகமே பார், ஊராட்சி நகராட்சி மாநகராட்சி என்று தொட்டளிக்கும் இடமெல்லாம் தளபதியின் கொடி பட்டொளி வீசி பறப்பதை பார். ஏளனம் செய்தோர், காணொளி போட்டோர், கொக்கொலி கொட்டினோர் முன்னால் எங்கள் தளபதி சூரிய தேரேறி எத்திக்கும் அணி கொண்டு என் கோடி தமிழ் மக்களின் ரஜகஜ துரக பதாதிகளோடு பராக்கிரமம் காட்டும் அந்த பராந்தகனின் அழகை பார்த்து தமிழ்நாடு இன்னும் வியந்துகிட்டே இருக்கு. இவ்வளவு தொண்டை தண்ணி வத்த கத்துறேன். யாராவது அக்காமார்கள் நம்ம வீட்டு பொண்ணு பேசுதேன்னு கை தட்டுறீங்களா? அப்படியே உட்கார்ந்துருக்கீங்க. சீரியலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு யோசிக்கிறீங்களா? இன்னும் ஏழு மணி ஆகல, ஏழு மணிக்கு தானே அன்னம் போடுவாங்க, கரெக்டா? எல்லாம் சீரியல் பத்தி யோசிக்கிட்டு இருக்கீங்களா? எவ்வளவு கத்துறேன் இல்லையா பாட்டி? அப்ப நீங்க நான் பேசுறது கேளுங்க பாட்டி. தளபதி நமக்கு என்னெல்லாம் திட்டம் கொண்டு வந்திருக்காரு பாட்டி? பஸ்ல போயிட்டு வரீங்களா? எந்த பஸ்ல போயிட்டு வரீங்க?
ஆஹ் பாட்டி வந்து ஒரு வார்த்தை சொல்லி பஸ்ன்னு சொல்றாங்க. அது வந்து ஃப்ரீ பஸ் இல்ல பாட்டி, நமக்கான உரிமையை நம்ம தளபதி நமக்காக வாங்கி கொடுத்திருக்காரு. அது கட்டணமில்லா பேருந்து, மகளிருக்கு விடியல் தந்த பேருந்து, அது மகளிர் விடியல் பேருந்து. எந்த நாட் எந்த மாநிலத்திலையும் இந்த விடியல் பயணம் பெண்களுக்கு கட்டணம் இல்லாம இலவச பேருந்து அப்படிங்கறத கொண்டு வந்ததா சரித்திரமே கிடையாது. தளபதி கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறமா மகளிர் உரிமை தொகை, எல்லாரும் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்களா? வாங்குறாங்களா? அப்பா வாங்கலையா பாட்டி? வாங்கலையாக்கா? ஐயோ, இத்தனை பேர் கை தூக்குறாங்க. உங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல விஷயம் சொல்லட்டா? நல்ல செய்தி சொல்லட்டா? இந்த ஜூலை பதினஞ்சாம் தேதியில இருந்து இல்ல ஜூலை இருபதுல இருந்து முகாம்கள் போடுறாங்க. அந்த முகாம்ல போயிட்டு யாருக்கெல்லாம் வரலையோ நீங்க போயிட்டு பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கான மகளிர் உரிமை தொகை வந்து சேரும். நல்ல செய்தியா? அதுக்கப்புறமா காலேஜ் படிக்கிற பசங்க இருக்காங்களா? நானும் காலேஜ் தான் படிக்கிறேன். நம்ம வீட்டு பொண்ணு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருந்து காலேஜ் வரைக்கும் போனாங்க அப்படின்னா நம்ம வீட்டு பொண்ணுக்காக நம்மளே யோசிச்சிருக்க மாட்டோம். ஆனா அப்பாவா, தமிழ்நாட்டு இளைஞர்களின் அப்பாவா தளபதி யோசிச்சு புதுமை பெண் திட்டம் என்று மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரே ஆட்சி அது திராவிட மாடல் ஆட்சி தான். அதே நம்ம வீட்டு பையனா இருந்தா தமிழ் புதல்வன் திட்டம் என்ற பெயரில் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வருகிறார். இங்க பாட்டிமார்கள்லாம் வந்திருக்கீங்க, சுகர் இருக்கா? எல்லாருக்கும் சுகர் இருக்கும். சுகர் இருக்கா பாட்டி? இருக்கா? எல்லாரும் கை தூக்குறாங்க. இந்த சுகருக்கு மாசம் மூவாயிரம் ரூபாய் செலவாகுதான். எப்படி? மாத்திரை மட்டும் மூவாயிரம் ரூபாய் செலவாகுதான். இத குறைக்கணும்னு தளபதி முதல்வர் மருந்தகம் என்பதை தமிழ்நாடு முழுவதிலும் திறந்து வைத்து அந்த முதல்வர் மருங்க மருந்தகத்துல போயிட்டு நீங்க மாத்திரை வாங்குனீங்கன்னா வெறும் இரண்டாயிரம் ரூபாயில, வெறும் அறுநூறு ரூபாயில உங்களுக்கான மருத்துவ சேவைகள் முடிவு பெறுது. அது மட்டும் இல்லாம இல்லம் தேடி மருத்துவம்னு வீட்டுக்கு தேடியே மாத்திரை எல்லாம் வந்து சேருதான். காவல்துறை அக்காலாம் வந்திருக்காங்க இன்னைக்கு. அக்கா வந்து ஹாய்க்கா, அந்த அக்கா எல்லாரும் ஒரு நிமிஷம் பாருங்களேன். இன்னைக்கும் நம்ம வீட்டு அக்காமார்கள் இல்ல நம்ம வீட்டு பசங்களா நான் டாக்டர், நான் வந்து டாக்டர் ஆனோம் இன்ஜினியர் ஆனோம் அப்படின்னா விட்டுருவாங்க. போலீஸ் ஆகணும்னா நாலு போடு போட்டு போய் உட்கார வைப்பாங்க. போலீஸ்லாம் நீ ஆகக்கூடாது, வெளியில எல்லாம் போய் நிக்கணும், நீ போலீஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற நிலை இன்ன வரைக்குமே இருக்கு. ஆனா தந்தை பெரியார் என்ன தெரியுமா சொன்னாரு? போலீஸ்னா நம்ம எதுக்கு பயப்படுவோம்? போட்டிருக்க காக்கி ட்ரெஸ்ஸுக்கு பயப்படுவோம், கையில வச்சிருக்க லத்திக்கு பயப்படுவோம். அப்ப தந்தை பெரியார் சொல்றாரு, அந்த காக்கி உடுப்பை எடுத்து பொண்ணு கிட்ட கொடுத்துட்டு போடா, பயந்துட்டு போறாங்க அப்படின்னு அவர் ஒரு தீர்மானம் ஏற்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல. என்ன தீர்மானம்னா, காவல் நிலையங்களில் பெண்களை ஏற்ற வேண்டும், நியமனம் செய்ய வேண்டும் என்பது தீர்மானம். அப்போ தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஏழு வயசோ எட்டு வயசோ தான் இருக்கும்.
தலைவர் வந்து முதலமைச்சரா வந்தாரு. உடனே என்ன பண்ணாரு தெரியுமா? இப்போ இந்த அக்கா நின்னுகிட்டு இருக்காங்க அப்படின்னா அதற்கு அடித்தளம் போட்டது தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் ஆட்சிக்கு வந்துட்டு பெண்களை காவல் நிலையத்திற்கு ஏற்றி பார்த்த, அழகு பார்த்த ஒரே தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம இப்ப நாங்க இப்ப நான் வந்து தளபதியை போற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப இங்க வந்திருக்கவங்க திமுக காரவங்க நம்ம எல்லாம் போற்றி பேசுவோம். மக்கள் இன்னென்ன பயன் அடைஞ்சிருக்கோம், அதனால நாங்க தளபதிக்காக நிப்போம் அப்படின்னு சொல்லலாம். சவுதி அரேபியால ஒரு பழங்குடியினர் ஒரு புகைப்படத்தை வச்சுக்கிட்டு நடனம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா நடனம் ஆடுறாங்க அப்படின்னு கொஞ்சம் கிட்ட போய் அந்த வீடியோல பார்த்தா கையில வச்சிருக்க புகைப்படம் யாரோட புகைப்படம்னா அன்பு தளபதியின் புகைப்படம். நம்ம நம்ம தளபதியோட புகழ் தமிழ்நாட்டோட நின்று விடவில்லை, இந்தியாவோட நின்று விடவில்லை, வேறு நாடுக்கு சென்று நம்முடைய தளபதியின் புகழ் அங்கு பேசிக்கொண்டு இருக்கிறது என்றால் இப்படி ஒரு நம்பர் ஒன் முதலமைச்சரை இந்த தமிழ்நாடு தான் பார்க்க இயலும். இந்த வாட்டி நம்ம பசங்க ஐஐடில போறாங்க, என்ஐடிக்கு போறாங்க, பேர் போன கல்லூரியில எல்லாம் நம்ம பசங்க போய் படிக்கிறாங்க. ஒரே காரணம் நான் முதல்வன். நான் முதல்வன் என்ற திட்டத்தை தளபதி கொண்டு வந்தார். நம்ம ஒரு பக்கம் இப்படி டாப் ஒன்ல போயிட்டு இருக்கோம். என்ன பண்றாங்க அந்த சங்கி கூட்டம்? murugar maanadu நடத்துறாங்க. அடே மடையா, முருகர் யாரோட கடவுள்? தமிழ் கடவுள்லையா? எங்க கடவுள்? நாங்க பாத்துப்போம். என்ன சொல்றான்? முருகருக்கு கஷ்டமா? நமக்கு கஷ்டம்னா கோவிலுக்கு போவோம். முருகருக்கு கஷ்டமா? முருகரை இவன் போய் காப்பாத்துறானா.